Welcome back Samigshaa vlog. Friends, இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ள முறுக்கு பிழிகிறது, சந்தகம் பிழிகிற ஒரு மெஷினை நம்ம வாங்கியிருந்தது. இது வந்து கிளிப்பிங் டைமில் மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா. இது என்னாச்சுன்னா, ரொம்ப நாள் எனக்கு வந்து யூஸ் பண்ணாமே வச்சதில் ஒரே ஒரு அச்சு மட்டும் இருந்து துரு பிடிச்சிருச்சு. ஸோ இது துரு பிடிச்சி போயிடுச்சு, இது யூஸ் பண்ண முடியாது இல்லையா? மோஸ்ட்லி தண்ணி பட்டுச்சுனாவே ஸ்டீல் வெரி லைஃப் டைம் கிடையாது, துரு பிடிச்சிரும். ஆனால் என்னோடது இது கூட சேர்ந்து 12 அச்சு வந்துச்சு. 12 அச்சும் மிஸ் ஆயிடுச்சு. இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இதில் போட்டு வச்சுருந்தேன். மோர் தென் 1 இயர் ஆச்சு யூஸ் பண்ணவே இல்லை. எனக்கு என்ன பண்ணே தெரியல. அச்சும் கேட்டு கேட்டு பார்த்து கிடைக்கல. அதுக்கப்புறம் என்னோடய மைண்டுக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அப்படியே பிளாஸ்டிக்கில் வேணால் கட் பண்ணி போட்டு பார்த்து நம்ம போட்டு பார்க்கலாமான்னு ஒரு யோசனை தோணுனால, நம்ம இந்த பிக்கிளோட மூடி, நெய் டப்பாவோட மூடியெல்லாம் இருக்குல்ல, அது கொஞ்சம் திக்காக இருக்கும். அதை வந்து பாப்பா யூஸ் பண்ணுற காம்பஸ், யூஸ் பண்ணாத காம்பஸ் இருக்குல்ல, அதை நல்லா அடுப்பில் ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 ஹோல் அப்படியே பிளாஸ்டிக்கில் போட்டு உள்ளே போட்டு லாக் பண்ணி பார்த்தேன். ஆனால் ஷேப் மட்டும் கரெக்டாக நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு உள்ளே போட்டு மாவு நம்ம எப்பவும் போல் சந்தை பிழிகிற மாதிரி பிழிஞ்சு பார்க்கலான்னு போட்டு பார்த்தேன். சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் சரி இதுவும் நல்ல ஐடியாவாக இருக்கேன்னு போட்டேன். இது பார்த்திங்கன்னா நெய் டப்பாவோடது. இது வந்து இந்த ஷேப் இருக்குது இல்லையா, இந்த ஷேப் வந்து பழைய அச்சு இருந்தாலோ இல்லை இந்த மெஷினோட பாட்டம் பகுதி கரெக்டாக வச்சு லென்த் கரெக்டாக வச்சுட்டு ஒரு சிசர் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுற அளவுக்கு தான் உங்களுக்கு அதோட திக்னஸும் இருக்குது. நான் சிசர்லேயே தான் கட் பண்ணினேன். கட் பண்ணி தான் அந்த ரெட் கலர் ஃபஸ்ட்டு நான் முன்னாடி அப்டேட் பண்ண பார்த்தீங்களா வீடியோ, அதில் வந்து கட் பண்ணி இந்த சிசரில் தான் கட் பண்ணினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னொன்று எனக்கு தோணுச்சு, இந்த டிஸ்போசபிள் வாட்டர் கேனெல்லாம் இருக்குல்ல, அது இந்த நம்ம வர சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் வாங்குற அந்த டப்பாவில் யூஸ் பண்ணலான்னா அது ரொம்ப தின்னாக இருக்குது. தின் ரொம்ப மெல்லிசாக இருக்கும்போது மேலேருந்து நம்ம மாவு வந்து ஃபோர்ஸ் பண்ணி அமுத்தும் போது இது ஒரு சில சமயங்கள் வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது இல்லையா, திக்காக இருக்கணும்னு. அதனால் நான் என்ன பண்ணேன், எனக்கு பெஸ்ட்டாக தோணுனது வந்து பிக்கிள் டப்பாவோட மூடி, நெய் டப்பா மூடி, எப்படி நம்ம சாப்பிட்டுறதை தூக்கி கீழே தான் போடுவோம். இதுவும் பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம ரவுண்டாக கட் பண்ணி இதுக்குள்ளே போட்ட பிறகு என்ன ஆகுதுன்னா துரு பிடிக்கிறது இல்லை. ஸோ எனி டைம் மிஸ் ஆனால் கூட நம்ம அகைன் அகைன் வந்து ரெடி பண்ணிக்கலாம் இல்லையா, திரும்ப திரும்ப ரெடி பண்ணிக்கலாம். நிச்சயமாக இதெல்லாம் ரொம்ப கம்மி தானே. பட் என்னன்னா நான் தேடி தேடி கிடைக்கவே இல்லை எனக்கு. அந்த மிஷினோட தான் நம்ம வாங்க முடியுமே தவிர அச்சு தனியாக கிடைக்கல. ஸோ ஒரு வருஷம் எல்லாம் ஆச்சு நான் யூஸ் பண்ணி அப்படியே வச்சு டென்ஷனாக இருந்தேன். திடீர்னு தான் எனக்கு ஒரு யோசனை தோணுது, அப்போ இப்படி பண்ணி பார்க்கலேன்னு பார்த்துட்டு செய்து நாங்கள் முறுக்கும் சுட்டாச்சு, சந்தகையும் புழிஞ்சோம், சூப்பராக வந்தது. சரி, நல்ல ஒரு விஷயமா இருக்கே, நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் தானே, மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து இதெல்லாம் வாங்கி மிஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணாமல் தூக்கி போட்டிருப்போம். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸ் கொடுத்தோம்னா நமக்கு தெரிஞ்சதை நம்ம ஷேர் பண்ணிக்கலான்னு உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இது மாதிரி இருந்ததுன்னா இது மாதிரி ரீயூஸ் பண்ணுறதுக்கு பண்ணி பாருங்கள். நான் உண்மையே யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் ஓ பெட்டராக இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நம்ம அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். இல்லாட்டி நான் வந்து டிவோஷனல் சேனல் அதை இதை மிக்ஸ் பண்ணி போட்டுட்ருக்கேன். இது போடணுங்கிறது இல்லை, இருந்தாலும் நான் ஒரு 4 விஷயம் நல்ல விஷயமா இருந்ததுன்னா 4 பேருக்கு தெரியட்டுமே அப்படின்றது. இது மாதிரி நம்ம நிறைய ஹோல்லெல்லாம் போட்டு என்னென்ன டிசைன் வேணுமோ அது மாதிரி போட்டு ரவுண்ட் ஷேப் மட்டும் கரெக்டாக திக்காக கட் பண்ணிவிட்டு ஃபோர்ஸ் பண்ணி அப்படியே நம்ம அமுத்துனோம்னா ஃப்ரீயாக சூப்பராக வந்தது. ஸோ இந்த அப்டேட் வந்துட்டு எனக்கு பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னோட நான் நினச்சிட்டேன் பரவாயில்லையே நமக்கும் கொஞ்சம் மூளை இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி.
ஸோ இது மாதிரி நம்மளும் போட்டு வேறு வேறு கலர்ஸ் இது மாதிரி நிறைய பிக்கிள் டப்பா தென் நிறைய வருது இல்லையா, அது மாதிரி நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. இதுவும் உங்களுக்கு வந்து தேவைப்படும்னு நினைக்கிறேன். இது எங்கள் வீட்டில் இருந்ததுன்னா இது இல்லை, எல்லாவோட சந்தக புளியறதுக்கும் இது மாதிரி பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இதோ பார்த்தீங்களா, ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண இந்த மாதிரி வந்துடுது. மேலேருந்து மாவு வரும்போதும் இந்த இடத்துல வந்து வெளியே வர்றதில்லை. ஃபாஸ்ட்டாக வந்து தள்ளும்போது இந்த அச்சு வந்து வெளியே கழண்டு வர்றதில்லை. ஸோ அதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா இது மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுவுமே ஒரு சின்ன அச்சு தான், இதிலே லேசாக துரு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டீல்னாவே துரு பிடிக்கல, தண்ணி நம்ம என்ன தான் வாஷ் பண்ணி தொடச்சி வச்சாலும் துரு பிடிச்சிரும். அதே போல் இதை வந்து எல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுட்டு ஆயில் போட்டு வச்சிடணும். இல்லைன்னா இதுவுமே துரு பிடிக்க தான் செய்யும். இன்னும் டைட்டாக போய்க்கணும், இந்த இடத்துலலாம் துரு பிடிச்சிரும். இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணணும். இது நான் வாங்கி 2-3 வருஷம் ஆச்சு, பட் அப்படியே இருக்குது. அச்சு மிஸ் ஆனதுனால 1 இயர் யூஸ் பண்ணல, இப்போ எகெயின் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.